இளைஞர்களின் எழுச்சி நாயகன், இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநாட்டினுடைய கதாநாயகன், இந்த சுற்றுப்பயணத்திலே நீங்களும் பார்த்திருப்பீர்கள், நானும் பார்த்திருக்கிறேன். அவரோடு இந்த 4-5 நாட்கள் அவரோடு பயணம் இருக்கும்போது குடும்பம் குடும்பமாக அவரிடம் போட்டோ எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எப்படி ஆர்வமோடு வந்தார்கள் என்பதையும், நான் அவரோடு டெல்லியிலேயும் விமானத்திலேயும் 2-3 முறை அவரோடு போகும்போது விமானமே அரை மணி நேரம் தாமதமாக வருகிறது என்று சொன்னால் அங்கு இருக்கின்ற கேப்டன்கள் அவரோடு போட்டோ எடுக்க வேண்டும் வருகிறார்கள். பயணிகள் 300 பேர் இருந்தால் 300 பேரும் போட்டோ எடுக்கிறார்கள். அவர் என்ன சினிமா ஹீரோவா அல்லது சூப்பர் ஸ்டாரா அல்லது நாட்டினுடைய முதலமைச்சரா? இவை எல்லாம் மீறி மக்கள் மத்தியிலே எழுச்சியோடு அவரோடு பாசத்தோடு நடந்து கொள்வதால் மக்கள் அவரை ஈர்க்கிறார்கள். எதையோ எதிர்பார்த்து Annamalai அவர்களை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய மாற்றம் கொடுக்க முடியும் என்று சொன்னால் அது Annamalai, பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் Annamalai ஜியால் தான் முடியும். எல்லா அரசியல் கட்சிகளும் Annamalai ஜி என்றாலே நடுங்குகிறார்கள், Annamalai என்றால் அதிர்கிறது அல்ல. அப்படிப்பட்ட ஒரு நாயகன் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மிகப்பெரிய உலக தலைவராக இன்று வளர்ந்திருக்கிறார்கள். அவர் ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரி. அவர் இன்னும் சொல்ல போனால் அவர் ஒரு தனி மனிதரே அல்ல, ஒரு தனி மனிதர் அல்ல, அவர் 3 மனிதர்கள் கொண்ட ஒரு மொத்த உருவம். மகாத்மா காந்தியினுடைய நாட்டு பற்று உடைய காந்தியினுடைய உருவம், அதே போல நம்முடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் போல ஒரு இராணுவத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரும், அதுபோன்று நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், இந்த மூன்றும் சேர்ந்த ஒட்டுமொத்த உருவம்தான் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள். அந்த பாரத பிரதமரை உலக அரங்கிலே எப்படி பார்க்கிறார்கள்? ஒரே ஒரு கருத்தை நான் சொல்லுகிறேன். நம்முடைய அமெரிக்கா நாட்டிற்கு செல்லுகிறார்கள். டொரண்டோவிலே 75,000 இந்திய மக்கள் கூடுகிறார்கள். அதே போல மேடிசன் ஸ்கொயர்ல ஒரு நிகழ்ச்சி, இந்திய வம்சாவளிகள், அங்கு 55,000 பேர் கூடுகிறார்கள். அடுத்து நம்முடைய ஹூஸ்டன் 1,00,000 பேர் கூடிய ஒரு மிகப்பெரிய கூட்டம் உலக வரலாற்றிலே அமெரிக்காவில் நடந்திருக்கிறது என்று சொன்னால் அது பாரத பிரதமருடைய நிகழ்ச்சி தான், அந்த கூட்டம் தான். அதற்கடுத்து அமெரிக்க நாட்டுடைய செனட்டிலே பேசுகிறார்கள். கிட்டத்தட்ட 53 முறை எழுந்து நின்று அந்த அரங்கமே அவரை அதிர வைத்து நிற்க வைத்து நின்று அவருக்கு ஆதரவு தெரிவித்தார்கள்.
அதனால் கிடைத்த மிகப்பெரிய பரிசுதான் கமலா ஹாரிஸ் என்ற துணை ஜனாதிபதி நம்முடைய பாரத பிரதமர் நம்முடைய மோடிஜி அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசுதான் அமெரிக்க நாட்டுடைய துணை ஜனாதிபதி என்ற பதவி. அதே போல நம்முடைய கிரேட் பிரிட்டன் இங்கிலாந்தை நாம் ஆண்டார்களே, அந்த இங்கிலாந்தை ஒரு இந்திய வம்சாவளியை வைத்து ஆள வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது நம்முடைய மோடி அவருடைய ராஜதந்திரம் தான். அப்படிப்பட்ட மாற்றமுள்ள ஒரு எழுச்சிமிக்க தலைவராக நம்முடைய பிரதமர் வந்திருக்கிறார்கள். என் மண் என் மக்கள் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. தமிழகத்திலே மிகப்பெரிய மாற்றம் வந்திருக்கிறது. தமிழகத்திலே 40 தொகுதியிலே 30 தொகுதிகளாவது தாமரை மலர்ந்தே தீர வேண்டும். அதற்கு பாடுபடக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். வேலூரிலே, வேலூர் கோட்டையிலே தாமரை மலர்ந்தே தீரும். முதல் தவணையாக, முதல் வெற்றியாக நம்முடைய மோடிஜி அவர்களுடைய கரத்திற்கு சேர்ப்பிப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.